வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் கடத்தக்காரர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பம். கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இன்று வெப்பநிலை. anura அரசில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சை ஏற்க தயாராக இருக்கிறேன், sarath fonseka தெரிவிப்பு. வர்த்தக போரில் அமெரிக்கா வெற்றி பெற முடியாது, அந்த போர் அமெரிக்கா வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும், ரில்வின் சில்வா தெரிவிப்பு. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு கொழும்பிற்கு விசேட ரயில் சேவைகள். சிறிய, நடுத்தர மற்றும் பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தக்காரர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளார்கள். இதன்படி பதிமூன்றாம் தேதி முதல் அனைத்து பிராந்திய காவல் பிரிவுகளையும் உள்ளடக்கி போதைப்பொருள் வலையமைப்புகளை அடையாளம் காண்பதற்கான விசேட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையில் தேவைக்கேற்ப விசேட அதிரடிப்படையினர், இராணுவம் மற்றும் மோப்ப நாய் பிரிவின் உதவியை பெறுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சட்டவிரோத போதைப் பொருட்களை கடத்துதல், தன்வசம் வைத்திருத்தல் மற்றும் விற்பனை செய்தல் ஆகிய குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கான தடுப்பு காவல் உத்தரவுகளையும் பெறுவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சியில் பதினாறு சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த விளையாட்டு உத்தியோகத்தருக்கு பதினான்கு நாட்கள் விளக்கமறியல் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு பதில் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். பதில் நீதிவான் சிவபால சுப்பிரமணியம் அவர்கள் முன்னிலையில் குறித்த பாலியல் துஷ்பிரயோகம் செய்த விளையாட்டு உத்தியோகத்தர் மீது கிளிநொச்சி போலீசார் சிறுவர்களிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தின்படி பதினாறு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டதோடு அதில் பன்னிரண்டு முறைப்பாடுகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாகவும் பாடுகளில் விளையாட்டு உத்தியோகத்தர் மாணவர்களுக்கு தாக்கியமை போன்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கலுக்கு நேர்த்திக்கடன் செய்ய ஆரம்பித்த நிலையில் காவடி கட்டப்பட்ட பகுதியுடன் உளவு இயந்திரப்பெட்டி தடம் புரண்டதில் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். நேற்று மாலை இடம்பெற்ற குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு குமுளமுனை கிராமத்தில் உள்ள கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கல் நிகழ்வு நேற்று இடம்பெற்ற நிலையில் குறித்த ஆலய தூக்கு காவடி நேர்த்திக்கடனை நிறைவேற்ற குமுளமுனை கற்பக பிள்ளையார் ஆலயத்திலிருந்து கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலயத்தை நோக்கி செல்ல இருந்த வேளை தூக்கு காவடி கட்டப்பட்ட உளவு இயந்திரப்பெட்டி கற்பக பிள்ளையார் ஆலய வளாகத்தில் திடீரென குடை சாய்ந்ததால் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து தூக்கு காவடி எடுத்த இரு இளைஞர்களும் விபத்தில் காயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். சீனாவுடனான வர்த்தக போரில் அமெரிக்கா வெற்றி பெற முடியாது என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா கூறியுள்ளார். உலகம் முழுவதும் பொருந்தும் வகையில் அமெரிக்கா விதித்துள்ள வரிகள் உலகில் பிற நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையுடன் ஒப்பிடும்போது அவ்வளவு அதிகமாக இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கான நாட்டின் ஏற்றுமதி அமெரிக்காவுக்கான நாட்டின் ஏற்றுமதி சிறியது என்றும் அவற்றில் பெரும்பாலானவை ஆடைகள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருதரப்பு உறவுகள் காரணமாக ஆடை தொழிலில் தொடர்பான வேலைகள் இழக்கப்பட்டால் அவர்கள் வேறு வேலை வாய்ப்புகளை கண்டுபிடிக்கும் வரை அவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட முறையை நீண்ட காலத்துக்கு தன்னால் பராமரிக்க முடியாது என்றும் இந்த வரி அமெரிக்காவைப் போலவே உலகை பாதிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சீனாவுடனான வர்த்தக போரில் அமெரிக்கா வெற்றி பெற முடியாது என்றும் அந்த போர் அமெரிக்காவிற்கு வீழ்ச்சியை வழிவகுக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் நிலவும் சூழ்நிலைகளின் அடிப்படையில் அமெரிக்க ஜனாதிபதி இந்த தவறான முடிவை விரைவாக மாற்ற வேண்டியிருந்தது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் புதுவருட கொண்டாட்ட நிகழ்வுகள் வெகு விமர்சையாக இடம்பெற்றன. இதன்போது யாழ்ப்பாணம் இந்து ஆரம்ப பாடசாலையில் தரம் மூன்றில் கல்வி பயிலும் சுதர்சன் அருணன் என்ற மாணவன் ஜனாதிபதியின் புதுவருட வாழ்த்துச் செய்தியை சிங்களத்தில் ஆற்றினார். இந்த கொண்டாட்டத்தில் வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தரபால, போலீஸ் உயர் அதிகாரி மற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் என பலரும் கலந்து கொண்டார்கள். இவ்வாறு சிங்களத்தில் உரையாற்றிய குறித்த மாணவனின் திறமையினை பலரும் பாராட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பன்னங்கட்டி பகுதியில் எழுந்தருளியிருக்கும் பிள்ளையார் திருக்கோவிலின் புத்தாண்டு தினமாகிய நேற்று பச்சை நிற விவசாய வயல்கள் புடைசூழ சித்திரத்தேர் திருவிழா இடம்பெற்றது. இத்திருவிழாவின் போது பக்தர்கள் பறவை காவடி, பால்செம்பு மற்றும் பிரட்டை போன்ற நேர்த்திக் கடன்களை செலுத்தியிருந்தார்கள். புத்தாண்டு வழிபாட்டிலும் தேர் திருவிழா வழிபாட்டிலும் பெரும்பாலான மக்கள் கலந்து கொண்டார்கள். புத்தாண்டு தினத்தில் இத்தேர் திருவிழா இடம்பெற்றமையினால் கிளிநொச்சியில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பெரும்பாலான பக்தர்கள் வருகை தந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அடியவர்கள் பிள்ளையார் பெருமானை வழிபடுவதன் மூலம் மட்டுமல்லாமல் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பரிமாற்றிக் கொண்டமை சிறப்பம்சமாகும். நாட்டின் பல பகுதிகளில் இன்று மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என்று வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் இரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் வெப்பநிலை இருக்கும் என்று அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை நாளை மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தள மாவட்டங்களிலும் காலை வேளைகளில் மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என்ற வளிமண்டல திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் பொது பாதுகாப்பு அமைச்சர் பதவியை ஏற்க தயார் என்று ஃபீல்ட் மாஸ்டர் sarath fonseka தெரிவித்துள்ளார். இணையச்சலனுடான உரையாடலில் தம்மை நம்பி அத்தகைய பொறுப்பை ஒப்படைத்தால் அதை ஏற்க தயார் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஸ்தாபிப்பதற்கு தாம் பங்களிக்காத காரணத்தினால் அவ்வாறான ஒரு பொறுப்பை கோருவதற்கு தனக்கு உரிமை இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா தவசிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள நீச்சல் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கியதில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நேற்று வவுனியா தவசிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள நீச்சல் தடாகத்துக்கு தனது குடும்பத்துடன் வருகை தந்திருந்த இளைஞர் ஒருவர் நீச்சல் குளத்தில் இறங்கி குளித்துள்ளார். இதன்போது அவர் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இளைஞரை அங்கிருந்தவர்கள் உடனடியாக மீட்டு வவுனியா வைத்தியசாலைக்கு அனுமதித்தார்கள். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் கண்டி நாவலப்பிட்டியைச் சேர்ந்த பதினெட்டு வயதான இளைஞரே மரணமடைந்துள்ளார். அவர் சடலம் செட்டிக்குளம் பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாலத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்கள் மற்றும் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் ஐந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவங்கள் தொடர்பில் கடந்த இருபத்தி நான்கு மணத்தியாலத்தில் வேட்பாளர் ஒருவருக்கு ஆறு ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே கடந்த மூன்றாம் திகதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தினை மீறியமை மற்றும் வன்முறைகள் தொடர்பில் நூற்றி இருபத்தி ஏழு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் பதினைந்து வேட்பாளர்களும் ஐம்பத்தி இரண்டு ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரம் குறித்த காலப்பகுதியில் பன்னிரண்டு வாகனங்களும் கைப்பற்றியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இதுவரையில் ஆயிரத்தி இருநூற்றி ஆறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் மீண்டும் கொழும்புக்கு திரும்புவதற்காக ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் இருபது ஆகிய இரு நாட்களுக்கு விசேட ரயில் சேவை ஒன்றை செயல்படுத்தியுள்ளதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த விசேட ரயில் அட்டவணையின் கீழ் இயக்கப்படும் சேவைகள் மூலம் சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்களுக்கு மீண்டும் கொழும்பு கோட்டைக்கு திரும்புவதற்கு வசதிகள் ஏற்படுத்தப்படும் என்று ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி காலியிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு வருவதாகவும் பெலியத்திலிருந்து கொழும்பு கோட்டைக்கு வருவதாகவும் தலா இரண்டு விசேட ரயில்களை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு வருவதற்கான இரண்டு ரயில் சேவைகள் இயக்கவும் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இதன் மூலம் பொதுமக்களுக்கு மீண்டும் கொழும்பு கோட்டைக்கு பயணிக்க வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பண்டிகை காலத்தில் மூன்று நாட்களிலும் இலங்கைக்கு போக்குவரத்து சபையின் வருமானம் கணிசமாக அதிகரித்துள்ளது. இதன்படி கடந்த பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் திகதிகளில் மட்டும் அறுநூறு மில்லியன் வருமானத்தை ஈட்டியுள்ளனர். இவ்வாறு இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் டி எச் ஆர் டி சந்திரசிறி தெரிவித்துள்ளார். இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்திகளில் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து Vannam Media வின் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.